ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இன்னைக்கு மூன்றாவது நாள் பாக்கிய விதாதா பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு விசேஷமான சோலு, அவரை பற்றி தன்னுடைய ஆன்மீக வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்க்கலாம். நம்ம பெருமைக்குரிய நம்ம சொல்லலாம் மதிப்பிற்குரிய ஜெகதீஷ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று இன்னைக்கு பார்க்கலாம். அவர் என்னென்ன அனுபவம் சொல்றாரு, அவர் எங்க பிறந்தாரு நாம் பார்க்கலாம். ஜெகதீஷ் சகோதரர் அவர் எப்பொழுது எந்த ஊரில் பிறந்தார் அப்படி என்றால் 10/9/1929 அன்று முல்தான் நகரம், அதாவது இப்பொழுது இருக்கு இல்லையா பாகிஸ்தான், அந்த நகரில் பிறந்தார். ஜெகதீஷ் சகோதரர் எப்பொழுது எங்கே ஈஸ்வரிய ஞானத்தை பெற்றார்? அவர் வந்து 1952 டெல்லி கமலா நகர் அந்த சேவை மையத்தில் அவர் வந்து ஞானத்தை பெற்றிருக்கிறார். ஜெகதீஷ் சகோதரருக்கு ஒரு வார பாடம், அதாவது 7 நாள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோர்ஸ் நிமித்தமாக இருந்தவர் தெரியுமா? அவர் தான் குஞ்ச் தாதி. அவர்கள் தான் வந்து அவருக்கு 7 நாள் பாடத்தை எடுத்திருக்காங்க. யக்னம், அதாவது இந்த பிரம்மகுமாரி ஈஸ்வரி விஸ்வ வித்யாலயம் பாரதத்திற்கு இடம்பெயர்ந்த பிறகு சமர்ப்பணான முதல் சகோதரர் யாருன்னா ஜெகதீஷ் சகோதரர் தான். இவர் தான் ஆதிரத்துன்னு சொல்லுவாங்க. பரமபிதா சிவன் ஜெகதீஷ் சகோதரருக்கு 3 பெயர் வைத்திருக்கின்றார். அதாவது மனோகரமான மலர், மனோகர் ஃபுல்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக கணேசன் சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக சஞ்சயன் அப்படின்னு 3 பேரை வந்து அவ்யக்த பாப்தாதா அவர்கள் வைத்திருக்கிறார். ஜெகதீஷ் சகோதரர் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தினுடைய எந்த ஒரு 3 பொறுப்புகளை ஏற்றிருந்திருக்கின்றார்? அதாவது அவர் வந்து தலைமை செய்தி தொடர்பாளராக இருந்திருக்கிறார். அடுத்ததாக மத்திய கமிட்டியினுடைய பொதுச் செயலராக இருந்திருக்கின்றார். அடுத்ததாக மூன்றாவது ஈஸ்வர விஸ்வ வித்யாலயத்திற்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கு துணைத் தலைவராக பொறுப்பில் இருந்திருக்கின்றார் ஜெகதீஷ் சகோதரர். ஜெகதீஷ் சகோதரர் முக்கியமாக எந்த மொழிகளில் எத்தனை புத்தகங்கள் எழுதியிருக்கார் தெரியுமா? அவர் இந்தியில் எழுதியிருக்கிறாரு, ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறாரு, உருது மொழிகளில் சுமார் 200க்கும் அதிகமான புத்தகத்தை எழுதியிருக்கிறார் நம்ம யக்கியத்துல வந்து. ஜெகதீஷ் சகோதரர் ஈஸ்வர விஸ்வ வித்யாலயத்தினுடைய எந்தெந்த பத்திரிகைகளுக்கு தலைமை எடிட்டராக இருந்திருக்கிறார்? அவர் வந்து ஞான அமிர்தம் அந்த புத்தகத்துக்கு எடிட்டராக இருந்திருக்காரு. அப்புறமா வேர்ல்டு ரினிவல், அதாவது உலக நவ நிர்மாணம், அடுத்ததாக பியூரிட்டி தூய்மை, இந்த 3 புத்தகத்துக்கு எடிட்டராக இருந்திருக்கின்றார்.
அடுத்ததாக ஜெகதீஷ் சகோதரர் எந்த கில்ட் உறுப்பினராக இருந்திருக்கின்றார்? அதாவது பாரதிய எடிட்டர், அந்த கில்டில் அந்த எடிட்டராக இருந்திருக்கின்றார். ஜெகதீஷ் சகோதரர் ஈஸ்வர விஸ்வ வித்யாலயத்திற்காக எப்பொழுதிலிருந்து எழுத தொடங்கினார்? எந்த பத்திரிகையில் அவருடைய எழுத்து அச்சிடப்பட்டது? அவர் ஒரு வார பாடமுறை, அதாவது 7 நாள் கோர்ஸ் நம்ம புத்தகம் இருக்கு இல்லையா, 5வது நாளிலிருந்தே எழுத தொடங்கினார் அவர். பத்திரிகையினுடைய பெயர் த மிரர், அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். முதல் முறை மதுபன் செல்வதற்காக சகோதரி அவர்கள் ஜெகதீஷ் சகோதரரை, அதாவது 108 பாயிண்டுகள் கொண்ட உறுதிமொழி கடிதம் எழுதி தர சொன்ன பொழுது சகோதரி என்ன எழுதினார் தெரியுமா? ஜெகதீஷ் சகோதரர் 27 பாயிண்டுகள் எழுதிவிட்டு அந்த தாளினுடைய பின்பக்கம் இதனை 4 முறை படிக்க வேணும் எழுதினார். அதாவது 4 × 27 எவ்வளவு ஆச்சு? 108. எவ்வளவு அழகா அப்பயே ஞானத்தை பயன்படுத்துறாரு பாருங்க. குஞ்சுதாதி அவர்கள் எந்த 3 சகோதரர்களை பாபாவை சந்திப்பதற்காக மதுபன் அழைத்து சென்றிருக்கின்றார்? அவினாஷ் சந்திரா, விஷ்ணு சந்திரா, அடுத்ததாக ஜெகதீஷ் சந்திரா. 3 பேர் தான் முதன் முதல்ல குஞ்சுதாதியை மதுபனுக்கு அழைத்து கொண்டு போயிருக்கின்றார். உலகம் முழுவதும் ஈஸ்வரிய ஞானத்தை பரப்புவதற்காக ஜெகதீஷ் சகோதரர் எத்தனை தேசங்களுக்கு சென்றிருக்கிறார் தெரியுமா? கிட்டத்தட்ட சுமார் 50க்கு அதிகமான தேசங்களுக்கு போயிருக்கிறார் வெளிநாட்டுக்கு. ஈஸ்வரிய சேவை காரியங்களுக்கு நிமித்தமாக அவர் பல மிகவும் பிரபலமான பிரமுகர்களுடன் கலந்துரையாடல் செய்திருக்கிறார். அவர்களின் 4 பெயர்களை நீங்கள் சொல்ல முடியுமா? வெளிநாட்டுல மவுண்ட் பேட்டன் பிரபு சந்தித்திருக்கிறார். அடுத்ததாக தலாய் லாமா, மூன்றாவதாக போப்பாண்டவர், அடுத்ததாக அர்னால்டு டோயின்பி. இந்த 3 பேரை அவர் 4 பேரை அவர் பார்த்திருக்கிறார். நோயிட்டு இருக்கும் பொழுது கூட ஜெகதீஷ் சகோதரர் எப்பொழுது என்ன சொல்லிக் கொண்டிருப்பார் தெரியுமா? என்னுடைய சரீரத்திற்கு தான் நோய் வந்திருக்கிறது, ஆத்மாவுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கார் கடைசி வரைக்கும் சரி. லௌகிக்க வீட்டில் அவருடைய பெயர் என்னவாக இருந்தது? அவருடைய பெயர் லௌகிகத்துல வந்து ரிஷிகேஷ்னு சொல்லியிருக்காங்க. ஜெகதீஷ் சகோதரர் போப்பாண்டவரை சந்தித்த பொழுது அவருக்கு என்ன பரிசு அளித்தார் தெரியுமா? அது எப்பொழுது எங்க இருக்கு தெரியுமா? சொல்றார் அவர் வந்து 30 × 40 அளவு உள்ள சிருஷ்டி அந்த விருட்சம் திருமூர்த்தி, இந்த சிருஷ்டி சக்கரத்தின் படங்கள் போப்பாண்டவருக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார் ஜெகதீஷ் சகோதரர். அவை இன்றும் கூட சரி அந்த ரோம் நகரில் வந்து வாடிகன் அந்த மியூசியத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஜெகதீஷ் சகோதரர் தன்னுடைய பௌதிக உடலை எப்பொழுது எங்கே தியாகம் செய்து தன்னுடைய சம்பூர்ண நிலை அடைந்தார் தெரியுமா? 12/5/2001 இந்த மதுபனுடைய பவித்திர பூமியில வந்து தன்னுடைய சூலமான சரீரத்தை விட்டு ஆத்மா சென்றிருக்கின்றார்.
பார்க்கலாம். அவர் பாக்கிய விதாதால தன்னுடைய அனுபவத்தை வந்து எப்படி அவர் வந்து சொல்றாரு வந்து நம்ம வந்து கவனமாக கேட்கலாம். அவர் சொல்லும் பொழுதுல இப்படி ஆரம்பிக்கிறார் வந்து, ஆஹா எப்படி அற்புதமா இருந்தது இந்த அழகான நொடிகள் அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறார் பிரம்மகுமார் சகோதரர் ஜெகதீஷ் சந்திரா அவர்கள். தன்னுடைய அனுபவங்களை எழுதும் பொழுது சாகார பாபாவுடன் வாழ்க்கையினுடைய எந்தெந்த நொடிகள் கழிந்தனவோ அவை அனைத்தும் மிக மிக விலை மதிப்ப முடியாத நொடிகள் என்பதில் எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் இல்லை அப்படின்னு சொல்றாரு வந்து. அவர்களுடைய அருகாமை மற்றும் தொடர்பினுடைய அந்த மணித்துளிகள் இந்த ஆத்மா மீது அழியாத பதிவை விட்டு சென்றிருக்கிறது சொல்றார் வந்து. அவர் பக்கத்தில் இருக்கும்பொழுது, அதாவது சிவபாபா பிரம்மா பாபா உடலிருந்து பேசக்கூடிய அந்த அருகாமையில் இருக்கும் பொழுது அவருடைய வந்து அவ்வளவு விலை மதிக்க முடியாத சொல்றார் வந்து அவர். இந்த ஈஸ்வரிய ஞான அந்த வாழ்க்கையினுடைய ஆரம்பத்திலிருந்தே பாபாவுடைய ஒவ்வொரு செயலும் நான் எனக்காக ஒரு ஆசீர்வாதமாகத்தான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்றார். கடவுளுடைய தாகமுள்ள ஆத்மாவாகி என்னை யோக யுத்தமாக்குவதற்காக, அதாவது யோகாவிலிருந்து அனைத்து செய்வதற்காக அவர் என்னதான் செய்யவில்லை அப்படின்னு சொல்றார் வந்து. என் மீது அவருடைய தேனான அன்பு விளக்க முடியாத ஒரு அன்பாகத்தான் இருந்தது அப்படின்றார் வந்து. ஒவ்வொரு மணித்துளிகளும் சரி, அது பகலாகட்டும் இருக்கும் சரி, இரவாகட்டும் இருந்தாலும் சரி, தூங்குவதா இருந்தாலும் சரி, எப்பொழுது நேரமாக மட்டும் இல்லை, விழித்திருக்கக்கூடிய நேரமாகட்டும், அவருடைய பார்வை ஒரு காந்தத்தை போல, அதாவது இரும்பாகி என்னை தன் பக்கம் இழுத்து கொண்டே சென்றது அப்படின்றார் வந்து. அதற்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. உதாரண சுரூபமாக வாழ்க்கையில் எண்ணற்ற சம்பவங்கள் இருக்கிறது, அவை அனைத்தும் கட்டுரையாக எழுத முடியாது. அவற்றில் ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு உதாரணமா சொல்றேன். அதாவது என்னுடைய மனதில் எழுந்து என்னென்ன வந்திருக்கிறதோ அவற்றை நான் எழுத்து வடிவில் இப்போ தருகிறேன் அப்படின்றோ தன்னுடைய பாக்கிய விதாதா அந்த புத்தகத்திலிருந்து சொல்றாரு வந்து. ஒரு அதிசயமான ஒரு அழகான அனுபவத்தினை எடுத்துக்கொண்டு சிறிது சிறிதாக கீழே இறங்கி வந்தேன். இது வந்து 1953ஆம் ஆண்டு அந்த ஆண்டிற்கான ஒரு விஷயம் சொல்றாரு. அப்பொழுது இந்த ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தினுடைய தலைமை அலுவலகமானது, அதாவது பரத்பூர், அதாவது மகாராஜாவுடைய பிரிஜ்கோட்டில் இருந்தது. 1936ல ஆரம்பிச்சது யக்ஞம் 1950க்கு வந்தாங்க. அப்ப 53ல இவர் வந்து இந்த விஷயங்களை சொல்றாரு வந்து. அதாவது பரத்பூர் மகாராஜாவுடைய அந்த பிரிட்ஜ்கோட்டில் இருந்தது இந்த மாளிகை இன்றும் கூட மவுண்டபிள், அதாவது இன்றளவில், அதாவது அபுரோட்டினுடைய திசையில் ஒரு 1.5 அல்லது 2.5 பர்லாங், அதாவது 990 அடியிலிருந்து 1650 அடி வரை தொலைவில் தான் இருக்கிறது இந்த மகாராஜா பிரிட்ஜ்கோட்டி.
அந்த மாளிகையினுடைய ஒரு பகுதியின் பெயர் தான் சர்தாரி குவாட்ஸ் என்றிருந்தது. அந்த பகுதியில் ஒரு இடம். அதன் மேல் மாடியில் தான் பெரிய பெரிய அறைகளில் மிகப்பெரிய பெரிய கட்டில்களாக போடப்பட்டிருந்தது. இது ஒரு நாளினுடைய விஷயம் அப்படின்னு சொல்றாரு, வந்து விவரிக்கிறாரு. நம்ம அந்த அனுபவம் செய்யலாம் அப்படியே சொல்ல சொல்ல அப்படியே. அந்த நாள் பாபா இரவில் அந்த அறையில் கட்டிலில் படுத்திருந்தவாறு தன்னுடைய ஈஸ்வரிய வாழ்க்கை, தன்னுடைய ஈஸ்வரிய ஞானம், இது போல எல்லா விஷயங்களும் இனிமையான விஷயங்களை அங்கிருந்த 5-6 பேர்களிடம் பின்னிரவு வரை மிகவும் சரி அனுசாரனுடன் மிக அன்புடன் பேசிக்கொண்டிருந்தார். 5, 6, 7 பேர். அந்த விஷயங்களினால் ஆத்மாவிற்கு மிகுந்த அனுபவம் எனக்கு உண்டாயிட்டுன்னு சொல்றார். அவைகளை கேட்டு கேட்டு அவருடைய கமலவாயினால் இந்த ஞான சர்ச்சை நடந்து கொண்டிருந்தது. அதனால்தான் இந்த ஆத்மா இன்று முழுமையாக அந்த வெளுத்து, அதாவது யோகத்தினுடைய உச்ச தெளிவினுடைய விஸ்தாரத்தை அடைந்துவிட வேண்டும் என்ற என்னுடைய மனம் இயங்கியது அப்படின்னு சொல்றார். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. அந்த பிரிட்ஜ் கோட்டு நடந்த ஒரு விஷயத்த, ஞானம் வந்து அவ்வளோ தூரம் உள்ளுக்குள்ள போயிருக்குது. பிறகு அந்த யோகத்தில் அந்த மாதிரி நிலை ஏற்பட்டு விட்டது அப்படின்று தன்னுடைய அனுபவத்தை இப்படி சொல்றார். அதற்குள் அங்கு என்னுடன் இருக்கக்கூடிய மூத்த சகோதரிகள் ஜெகதீஷ் பாயி பாபாவை ஓய்வெடுங்கள் அப்படின்ட்டு சொன்னாங்களாம். மிகவும் நேரமாகிவிட்டது அப்படின்ட்டு சொன்னாங்க சகோதரிகள் அங்க இருக்கக்கூடியவர்கள். என் மனமும் வருந்தி கொண்டிருந்தது. என்னுடைய அன்பானவனுடைய ஓய்வில் எப்படி நானே தடை ஏற்படுத்த முடியும்? அப்போ பாபா, பிரம்மா பாபா புன்சிரித்தவாறு அந்த அழகான கண்களினால் என்னை பார்த்து கொண்டே இருந்தார். அப்போ அந்த காட்சியினுடைய மனதினுடைய சட்டத்தில் இணைத்து, அதாவது பிரேமிட்ட அந்த போட்டோ போல அங்கிருந்து மெது மெதுவாக நகர ஆரம்பித்தேன். என்னுடைய நிலையம் மிகவும் விசித்திரமாக இருந்தது அந்த பிரிட்ஜ் கோட்டை அந்த இடத்துல. என்னுடைய மனமும் அங்கிருந்து போகவே விரும்பவில்லை. ஆனால் புத்தியை போகத்தான் வேண்டும் அப்படி என்று முடிவெடுத்து, கால்களோ மனதின் பேச்சை கேட்பதா இல்லை புத்தியினுடைய பேச்சை கேட்பதா அப்படின்ட்டு குழப்பத்தில் இருந்தது. எவ்வளவு அழகா சொல்றாரு அந்த ஆத்மா ரூபத்துல அழகா வர்ணிக்கிறார், பேச்சில அப்படி வர்ணிக்கிறார் பாரு அவரு. சக்தி இல்லாமல் இருந்தது போல இருந்தது எனக்கு. ஆனால் போகக்கூடிய அந்த சமயம் கூட கால்கள் மண்ணில் இல்லாதது போல எனக்கு இருந்தது. அதற்கு பதிலாக நான் ஒரு பிரகாசமான கடலில் அந்த தேகமற்ற நிலையிலும் இருப்பதாக அனுபவம் எனக்கு ஆனது. அவரை விட்டு பிரியும் பொழுது ஒரு அதிசயமான மயக்கத்தில், அதாவது நான் போதல் இருந்தவாறே சிறிது சிறிதாக இறங்கி வந்தேன் அந்த இடத்துல. கீழே சில அறைகள் இருந்தன அந்த இடத்தில். அதனே வந்து அங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா தோபி, அதாவது குவார்டர், வண்ணான் எடுக்க இடம்னு சொல்றாரு அந்த இடத்துல. அந்த இடத்து பேரு வண்ணான், துணி துவைக்கக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க, குவார்டர். ஏனெனில் அங்கு 2 அறைகளில் துணி சலவை செய்து அயரன் செய்வார்கள் அந்த இடத்துல. அதன் அருகிலே பல காலி அறைகள் இருந்தது.
நான் அந்த பக்கமாக சென்று கொண்டிருந்தேன். அன்று இரவு தூங்குவதற்காக எனக்கான ஒரு அறை அங்கு ஒதுக்கப்பட்டிருந்தது அந்த பிரிட்ஜ் கோட்டி மாளிகையில. நான் மாளிகைக்கு வெளியிலிருந்து உள்ளே நடந்து வந்த பொழுது நிலவினுடைய வெள்ளை ஒளி என் மீது பட்டு தெரித்து கொண்டிருந்தது அப்படின்றார், வர்ணிக்கிறார் பாருங்க. அந்த நிலவினுடைய ஒளியானது என்னுடைய பிரகாசமான நிலையை இன்னும் கூட்டியது அப்படின்றார். இதற்கு உள்ளாக நான் அந்த அறைக்கு வந்து விட்டேன். அங்கு வந்து எனக்கு தரப்பட்டிருந்த அந்த கட்டில் சிறிது நேரம் இந்த பெருமிதத்திலேயே அமர்ந்திருந்தேன். அதாவது பிரம்ம பாபாவோட எப்படி அனுபவம் செஞ்சாரோ அதனுடைய அப்படியே படுத்துக்கிட்டே அனுபவம் செஞ்சார் அவரு. ஏனென்றால் அந்த நிலையிலுடைய ஸ்திதி எனக்கு அந்த தூக்கத்தினுடைய எண்ணமே வரல, அவருக்கு தூக்கமே வரல. அப்படியே நினைச்சிட்டு இருந்தார் பிரம்ம பாபாவோட சிட்சாட் பண்ணதை. எவ்வளவு நேரம் அப்படியே அமர்ந்திருப்பேன் கேள்வி கேட்டுக்கிறார், தனக்கு கேள்வி கேட்டுக்கிறார். கடைசியில் அந்த அறையிலே நான் அங்கேயே தூங்கியே போய்விட்டேன் அப்படின்று சொல்றார். இது போல என்னுடைய கண்கள் என்னுடைய காதுகளின் மீது எனக்கு நம்பிக்கை கூட வரவில்லை. ஆனால் பாபாவுடைய அந்த உருவம் மறக்க நினைத்தாலும் மறக்கவே முடியவில்லை. அந்த பாக்கியவிதா புத்தகத்துல அப்படி வர்ணிக்கிறார் பாருங்க. சிவபாபாவோட அனுபவத்தை சொல்றாரு பாரு. அந்த மௌன படத்திலிருந்து என்னுடைய மனதில் இது போன்ற சப்தம் வந்து கொண்டிருந்தது. அதாவது என்ன சப்தம்னா, குழந்தாய், இவர் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றார், நீங்கள் இவரை போக விடுங்கள், அது மட்டுமின்றி நீங்களும் இப்பொழுது சென்று விடுங்கள் அப்படின்று பிரம்ம பாபா உடல்ல சிவபாபா இருக்கும்போது அப்படி அந்த அந்த விஷயங்கள் திரும்பி திரும்பி வந்துகிட்டே இருக்குது அவருக்கு. பிறகு நான் உங்களிடம் வருவேன், அவ்வளவுதான் அப்படி என்று சொன்னார். இதே அவ்வக்த சப்தம் என்னுடைய அகக்காதுகள் ஒலித்து கொண்டே இருந்ததுதான். அதே புன்சிரிப்பு அந்த அகக்கண்களில் முன் வந்து கொண்டே திரும்ப திரும்ப அந்த காட்சி வந்துகிட்டே இருந்துச்சு அவருக்கு. யாருக்கு? ஜெகதீஷ் பாய். அதே போல அந்த மூடின உதடுகள் ஏதோ சொல்லி கொண்டிருந்ததாக என்னுடைய காதுகளில் ஒலித்து கொண்டே இருந்தது. அதே கண்கள் ஏதோ ஜாடையாக காட்டி கொண்டிருப்பதாக தோன்றியது. பாருங்க, காதுக்கு பேசுறாரு அவர். இந்த அதிசயமான நிலைமையில் நேரம் சென்று கொண்டிருந்தது கூட எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் யோசித்து பார்க்கும் பொழுது அப்பொழுது எவ்வளவு மணி தெரியுமா? இரவு 12:30, 1 மணி இருக்கும் அப்படின்றாரு. ஏனென்றால் ஏறக்குறைய 11 மணிக்கு நான் பாபாவிடமிருந்து புறப்பட்டிருந்தேன். இப்படியாக என்ன பார்த்தேன் என்றால், தனியாக பாபா அந்த அறையில் என் முன் நின்று என்னை செல்லம் கொஞ்சி கொண்டிருக்கின்றார். என் மகனே, உனக்கு தூக்கம் வரவில்லையா என்றார். பாபாவை பார்த்து எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி உண்டானது. ரசிக்கிறார் பாருங்க இந்த சிவபாபா கூட. பிறகு கூட கூடவே எனக்கு என்னுடைய கண்கள் மீதும் என் காதுகள் மீதுமே நம்பிக்கை வரவில்லை. நான் பாபாவின் பக்கம் சிறிது எழ முயற்சித்தேன்.
பாபாவோ என் தலைமாட்டின் பக்கம் வர ஆரம்பித்தார். என்னுடைய தலைமாட்டின் பக்கம் வந்து என்னுடைய நெற்றில் கை வைத்தவாறு, குழந்தாய் இப்பொழுது தூங்கி விடுங்கள், மீண்டும் காலையில் சந்திப்போம் அப்படி என்றார். அந்த ரூம்ல பிரிட்ஜ்கோட்டி அந்த மாளிகையில் அவருடைய தனியாக ஒதுக்கப்பட்ட அந்த அறையில. அப்புறம் எழுந்து பாபாவுடைய அறை வரை கூடவே செல்ல வேண்டும் என்ற ஒரு சிஷ்யனை போல எனக்கு ஆச்சாரமாக கூட செய்ய தோன்றவில்லை. பாபாவுடைய நினைவுகளை என் மீது சிறிது சிறிதாக தூக்கம் தன்னுடைய போர்வை போட்டது. இது பாபாவுடைய பிரபாவம் தான் ஆகும் அப்படின்னு நினைச்சிட்டார் அவரு. அவ்வளவுதான். பிறகு காலையில் எழுந்த பிறகு இரவினுடைய அந்த காட்சி மீண்டும் என்னுடைய நினைவிற்கு வந்து விட்டது. நம்முடைய பிரம்மா பாபா சிவபாபாவுடைய மீடியமாக, அதாவது இடைத்தரகராக இருப்பதால் இருவருமே எந்த விதமாக நம்முடைய நினைவினால் தன்னுடைய நினைவினுடைய கயிற்றினை இணைத்தவாறு அவர்கள் இருக்கிறார்கள் என்றார். பார்க்கிறார், அனுபவம் செய்கிறார் பாருங்க. எவ்விதமாக அவர்கள் கருணையுடன் ஒரு ஒன்றுமில்லாத அந்த கீழான குழந்தை நினைவு செய்வதனால் அதனுடைய, அதாவது அந்த குழந்தையினுடைய அன்பின் கயிற்றினால் இழுக்கப்பட்டு வந்து விடுகிறார்கள். அவர்கள் தன்னுடைய வரதான கைகளினால் அவருக்கு செல்லம் கொடுத்து தூங்க வைக்கின்றார்கள். இவை அனைத்தும் அந்த அனுபவத்தினுடைய விஷயங்களாக அப்படின்றார். அவ்வளோ உயர்ந்த ரெண்டு ஆத்மாக்களும் ஒண்ணுமே இல்லை, கீழான அந்த குழந்தையோட ஞாபகம் எப்படி அந்த கயிறு வருதுன்னு அவரு சிந்தனை பண்றார். ஆனால் ஞானம் மற்றும் அன்பினுடைய கயிற்றின் மூலமாக பாபாவோட நினைவினுடைய கயிற்றை எப்படி இணைக்கலாம் என்ன தெளிவாக இருந்தது. அதனால தான் நான் விழித்தே இருந்தேன். இப்படியாக அந்த அனுபவங்கள் பல முறை நடந்தது. முதலில் எல்லாம் நான் பாண்டபவனுக்கு அவ்வப்பொழுது செல்லும் பொழுது புதிதாக அங்க கட்டிடங்கள் கொஞ்சம் கட்டப்பட்டு விட்டதால் எனக்கு அங்கு ஒரு அறை, அதாவது தங்க ஏற்பாடு செய்தார்கள் அங்க பாண்டவ பவன்ல. அந்த விஷயங்கள் சொல்றாரு. இப்ப பிரிட்ஜுகோட்டை முடிஞ்சது, இப்ப வந்து பாண்டவ பவன்ல அவருடைய அனுபவம் சொல்றார். அங்குதான் இப்பொழுது அதாவது நிர்வயர் சகோதரர் இருக்கின்றார் தானே, அந்த அறைக்கு முன்தான் பாபாவுடைய அறை இருந்தது. இரவு வகுப்பு அது இதெல்லாம் முடிந்து ஒரு 2 மணி நேரத்திற்கு பிறகும் கூட பாபாவுடைய அறையினுடைய விளக்கு எரிந்து கொண்டே இருக்கும். அதனால் நான் ஏறக்குறைய அதுவரை என்னுடைய அறையினுடைய விளக்கையை நான் அணைக்கவே மாட்டேன். அப்பொழுது எல்லாம் அங்க இருக்கக்கூடிய லட்சு சகோதரி, சந்தேசி அந்த சகோதரி, சந்திரி தாதி மற்றும் ஜவஹர் சகோதரி, இவர்கள் எல்லாம் நீண்ட நேரம் பாபாவுடனே அங்க இருப்பாங்களாம் வந்து. அவர்கள் பாபாவிடம் பாருங்கள், ஜெகதீசனுடைய அறை மட்டும் விளக்கு எரிந்து கொண்டேதான் இருக்கிறது என்பார்கள். அங்க பிரம்மா பாபாவோட சொல்வாருங்களா அவங்க. வழக்கமாக அப்படித்தான் எரிந்து கொண்டிருக்கும்.
உடனே பாபா நல்லது, அவரை அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொல்வாராம் பிரம்ம பாபா. அவரை அப்படி அழைக்க வேண்டும் என்று தானே நான் அறையினுடைய விளக்கு எரிய விட்டிருந்தேன் அப்படி சொல்றாரு வந்து. ஏன் விளக்கு எரியுதுன்னா பிரம்ம பாபா கூப்பிடுவாரு, கேள்வி கேட்பாரு, அதை அனுபவத்தை நான் செய்யணும்னு சொல்லிட்டு இவரே சொல்றாரு வந்து. அப்போ பாபாவுடைய அறைக்கு நான் சென்றவுடன் பல முறை நின்றவாறே அடுத்த நாளுக்காக ஏதேனும் சில அவசியமான விஷயங்களை சொல்லிவிடுவார் பிரம்ம பாபா. அவ்வப்பொழுது தன்னுடைய கட்டிலின் மீது அமர வைத்து எந்த விஷயத்திற்காக அழைத்தாரோ அதனை பேசுவார். பல சமயங்களில் கூடவே படுக்க வைத்ததுமே அந்த ஈஸ்வரி விஷயங்களை பேசுவார். நிறைய முறை இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்றாரு வந்து. ஈஸ்வர விஷயங்களை பேசுவான், டிஸ்கஷன். அது மட்டுமல்லாது காலையில் ஒருவேளை எனக்கு 2:30 மணியோ அல்லது 3 மணிக்கோ தூக்கம் கலையுமானால் பாபாவுடைய அறையினுடைய விளக்கு எரிகிறதா என்று நான் ஜன்னல் வழியாக பாபாவுடைய அறையை எட்டி பார்ப்பேன். பிரம்ம பாபா அறை லைட் எரிதான் அப்படின்று. பாபாவுடைய அறை விளக்கு எரிந்து கொண்டுதான் இருக்கும். உடனே நான் என்ன செய்வேன், நானும் என்னுடைய அறையினுடைய விளக்கினை சுவிட்ச் ஆன் செய்து விடுவேன். அதனால் சீக்கிரமாகவே நான் பாபாவுடைய அறையிலிருந்து அழைப்பு வந்துவிடும். இந்த விதமாக அவ்வப்பொழுது 3 மணி, அவ்வப்பொழுது 3:30 மணி, அவ்வப்பொழுது 4 மணிக்கு நான் ஏகாந்தம் மற்றும் அமைதியான நேரத்தில் சாகார ரூபத்திலும் கூட பாபாவுடன் ஆன்மீக சம்பாஷணை செய்யக்கூடிய அந்த சௌபாக்கியம் எனக்கு கிடைத்தது அப்படின்று ஜெகதீஷ் சகோதரர் சொல்றாரு தன்னுடைய அந்த பாக்கிய விதாதா புத்தகத்திலிருந்து. இப்படியாக பாபாவை இங்கே விட்டு விட்டு அங்கு அடையக்கூடிய முயற்சி செய்தேன். ஒரு முறை ஒரு அனுபவம் சொல்றாரு. ஒரு முறை என்னவாயிற்று என்றால், நான் காலையில் சீக்கிரமாக எழுந்து விட்டேன். அந்த நாள் சீக்கிரமாகவும் குளித்து முடித்து விட்டேன். நான் டிரான்சில் சென்றால் எப்படி நன்றாக இருக்கும், எனக்கு சாட்சாத்காரமானால் நான் பரந்தாம் எப்படி இருக்கும் என்று பார்த்திருப்பேன். எவ்வளவு விசாலமாக இருக்கும் அந்த பரந்தாமம். அந்த பரந்தாம் போக வரக்கூடிய அந்த வழியில அந்த சூரியன், அந்த சந்திரன், அந்த நட்சத்திர மண்டலம் எப்படி இருக்கும், அவைகளை கடந்து செல்லும் பொழுது அவைகள் எப்படி தெரியும் என என்னுடைய அறையில் அமர்ந்தவாறே நான் யோசித்துக் கொண்டே இருந்தேன். பரந்தாமத்துக்கு போகக்கூடிய அந்த இடைப்பட்ட சமயத்துல. சரி, அப்படி பார்க்க முடியாவிடனும் சரி, குறைந்தபட்சம் செய்தியாவது கொண்டு போய் கொண்டு வந்திருப்பேன். மற்றும் ஈஸ்வர சேவையில் சகயோகியாவது நான் இருந்திருப்பேன். இப்படியாக அவர் தன்னுடைய அனுபவத்தை சொல்றார் வந்து. யக்ஞத்திற்கு முன் பலவிதமான பிரச்சனைகள் வருகிறது. பாபா என்னை இந்த ஈஸ்வரிய சேவையில் அனுப்பிவிடுகின்றார். ஒருவேளை எனக்கு இந்த திவ்ய திருஷ்டி கிடைத்து விட்டால் கடினமான நேரங்களில் நான் பாபாவிடம் உதவியாவது எடுப்பேன். அது கேட்கிறார் திவ்ய திருஷ்டி, அது யாரும் கொடுக்கவே மாட்டாரு சிவ பாபா. இப்படி யோசித்துக் கொண்டிருக்கையிலே பாபாவோட அறையிலிருந்து எனக்கு அழைப்பு வந்தது.
என்னை அழைக்க வந்த சகோதரி கேட்டார், நீங்கள் குளித்து விட்டீங்களா அப்படி கேட்டாங்களாம் சகோதரி. யார்கிட்ட? ஜெகதீஷ் பாயிட. நான் ஆஞ்சி, அதாவது ஆம் என்றேன் அப்படி சொன்னார். அப்படியான வாருங்கள், உங்களை பாபா நினைவு கூர்ந்தார் அப்படி என்றார் அந்த சகோதரி. அப்ப நான் பாபாவிட சென்றேன். பாபா தன்னுடைய கட்டிலில் தன்னுடன் அமர வைத்துக் கொண்டு அந்த செய்தியாளர் சகோதரியிடம், மகளே, சிவபாபாவிடம் செல்லுங்கள், என்னுடைய செல்லமான குழந்தை, அதாவது சேவையில் நல்ல உதவியாக இருக்கின்றார். ஒருவேளை இவருக்கு திவ்ய திருஷ்டி கிடைத்து விட்டால் இன்னும் கூட நன்றாக உதவி செய்வார். அதனால் பாபாவிடம் கூறுங்கள். யாரு? சிவபாபாவிடம் சொல்லுவாங்க சகோதரி, டான் சகோதரியிடம் சொல்றார். இப்ப பிரம்மா பாபா கேட்கிறார் இப்படி, அதாவது இந்த பிரம்மா பாபா சுயம் தானே அவருக்கு சிபாரிசு செய்கின்றார். இன்றைய கூட இந்த குழந்தையினுடைய டிரான்சில் கயிற்றை இழுத்து கொண்டால் நன்றாக இருக்கும் என நான் கூறியதாக சொல்லுங்கள் அப்படி என்றார். <laughs> எப்படி இருக்குது பாரு இந்த கதை. நல்லது மகளே, போய் வா அப்படி என்றார் பிரம்ம பாபா அந்த சகோதரி, டான் சகோதரியிடம். சரி, அந்த செய்தியாளர் சகோதரியிடம் இவ்வாறு கூறிய பிறகு பாபா என் பக்கம் பார்த்து, நல்லது குழந்தை, இப்பொழுது பாபாவை நினைவு செய்யுங்கள் எப்படி என்றார். இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சம் டிரான்சில் போகிறீர்கள் அப்படித்தானே? என்ன தெரியும் அங்கே? பாபா இன்றே கூட உங்களை தன்னுடைய அறைகள் அழைத்துக் கொள்வார். விண்ணப்பம் வந்து நம்முடையது, விருப்பம் வந்து பாபாவுடையது அப்படி என்று கூறிய பிறகு பாபா எனக்கு உதவி செய்ய ஆரம்பித்தார். நானும் இந்த சரீரத்திலிருந்து எப்படியாவது வெளியேறி பாபாவிடம் சேர்ந்து விட வேண்டும் என்ற முயற்சி செய்ய ஆரம்பித்தேன். பாபாவுடைய நினைவை மனதில் கொண்டு வர முயற்சி செய்து கொண்டிருந்தேன். அங்கிருந்து நான் மறைந்துதான் போனேன். சூட்சம உலகில் போய் சேர்ந்தேன். ஆனால் அங்கு பாபா தென்படவில்லை. இது போல என்னுடைய அனுபவமானது அந்த சமயத்துல. சிறிது நேரத்திற்கு பிறகு நான் அந்த அவ்யக்திலிருந்து வெக்தம், அதாவது பௌத்த உடலை, சாகார உடலில் வந்து விட்டேன். அதற்குள் அந்த செய்தியாளர் சகோதரி வந்து விட்டார். பாபா முதலில் அவரை கேட்டார், மகளே, இந்த குழந்தை அங்கு வந்து சேர்ந்தாரா? பாபா இந்த குழந்தைக்காக என்ன சொன்னாரு? அப்ப இந்த டிரான்ஸ் சகோதரி சொல்றார், சட்டுன்னு சிரித்தார். நானும் கூட இதை கேட்டு மெல்ல நகைக்க ஆரம்பித்தேன். சிரிச்சாங்களா வந்து அப்ப மேல. சந்தேசி செய்தியாளர் சகோதரி சொன்னார் இப்படி, இவர் அங்கு வந்து சேர்ந்தார், ஆனால் பாபா எங்கிருந்தார் என்று இவருக்கு தெரியவில்லை. பிறகு பாபாவிற்கு நான் என்னுடைய விஷயத்தை கூறினேன். அதற்கு பாபா, இந்த குழந்தையை வர முடியும், ஆனால் செய்தியாளரிடம் சிறிது கேட்டுக்கொண்டே இருக்கட்டும், சிறிது லேசாகிவிட்டால் அவ்வக்த உலகில் வர முடியும் அப்படி என்றார். அந்த விஷயங்களை, அந்த ரகசியத்தை சொல்றார். பிறகு பிரம்மா பாபா என் பக்கம் திரும்பி நல்லது அப்படின்னு சொன்னாராம். மகனே, முயற்சி செய்வது உங்களுடைய கடமையாக இருந்தது. பாபா, அதாவது பிரம்மா, உங்கள் விண்ணப்பத்தை சிவபாபாவிற்கு அனுப்பிவிட்டேன் தான். இப்பொழுது விருப்பம் அந்த பாபாவுடையது. திவ்ய திருஷ்டினுடைய சாவி அவரிடம்தான் இருக்கிறது. அந்த சாவி அவர் எனக்கே தரவில்லை என்றார். அப்படி பிரம்மா பாபா சொல்றார். வந்து இந்த அனைத்து இனிய விஷயங்களை கேட்டு என்னுடைய மனதில் பாபாவிற்காக அன்பு பொங்கி எழுந்தது அந்த சமயத்துல அவருக்கு. பாருங்கள், பாபாவிற்கு நம்முடைய மனதினுடைய பாவனை எப்படி போய் சேர்ந்து விடுகிறது, பாபாவும் நமக்காக என்னவெல்லாம் செய்கின்றார் என நான் யோசிக்க ஆரம்பித்தேன் அப்படின்ட்டு ஜெகதீஷ் சகோதரர் சொல்றார். அன்றைய தினமே தாதி குமார் அக்கா அவர்களையும் டிரான்சில் அனுப்ப முயற்சி செய்தார். குமார் அக்கான பிரகாஷ்மணி தாதி. ஒருவேளை இது என்னுடைய ஞானத்தின் பலகீனத்தை பற்றி சமிக்கை இருக்கும் போல அப்படின்ட்டு நான் நினைத்தேன் அப்படின்னு சொல்றார் அவரு. ஏனென்றால் இங்கே நான் பாபாவுடன் தானே இருந்தேன், அவரை இங்கே விட்டு விட்டு அங்கே அடைய நான் முயற்சி செய்திருக்கின்றேன். அதாவது பிரம்மா பாபா உடம்புல சிவபாபா இருக்கிறாரா, ஆனா சூட்சமத்துல பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆசையை வந்து முயற்சி செய்திருக்குன்னு சொல்றாரு வந்து. அதனால்தான் அங்கே பாபா கிடைக்காமல் திரும்ப வேண்டியதாகி விட்டது. எவ்வளவு நகைச்சுவையா இருக்குது அந்த காட்சி. ஆனால் பாபா எவ்வளவு இனிமையானவர், குழந்தைகள் மீது எவ்வளவு பாடுபடுகின்றார், எவ்வளவு அழகான ஒரு அனுபவம் பாருங்க பாண்டவ பவன்ல இது. இன்னும் இதனோட தொடர்ச்சி பற்றி நாளைக்கு தாதி பிரகாஷ்மணி சொல்லுவாங்க. அதனுடைய விஷயங்களை பற்றி நாளைக்கு பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இன்னைக்கு மூன்றாவது நாள் பாக்கிய விதாதா பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு விசேஷமான சோழு அவரை பற்றி தன்னுடைய ஆன்மீக வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்க்கலாம். நம்ம பெருமைக்குரிய நம்ம சொல்லலாம் மதிப்பிற்குரிய ஜெகதீஷ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து இன்னைக்கு பார்க்கலாம். அவர் என்னென்ன அனுபவம் சொல்றாரு, அவர் எங்க பிறந்தாரு நாம் பார்க்கலாம். ஜெகதீஷ் சகோதரர் அவர் எப்பொழுது எந்த ஊரில் பிறந்தார் அப்படி என்றால் 10/9/1929 அன்று முல்தான் நகரம், அதாவது இப்பொழுது இருக்கு இல்லையா பாகிஸ்தான், அந்த நகரில் பிறந்தார். ஜெகதீஷ் சகோதரர் எப்பொழுது எங்கே ஈஸ்வரிய ஞானத்தை பெற்றார்? அவர் வந்து 1952 டெல்லி கமலா நகர் அந்த சேவை மையத்தில் அவர் வந்து ஞானத்தை பெற்றிருக்கிறார். ஜெகதீஷ் சகோதரருக்கு ஒரு வார பாடம், அதாவது 7 நாள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோர்ஸ் நிமித்தமாக இருந்தவர் தெரியுமா? அவர் தான் குஞ்ச் தாதி. அவர்கள் தான் வந்து அவருக்கு 7 நாள் பாடத்தை எடுத்திருக்காங்க. யக்னம், அதாவது இந்த பிரம்மகுமாரி ஈஸ்வரி விஸ்வ வித்யாலயம் பாரதத்திற்கு இடம்பெயர்ந்த பிறகு சமர்ப்பணான முதல் சகோதரர் யாருன்னா ஜெகதீஷ் சகோதரர் தான். இவர் தான் ஆதிரத்துன்னு சொல்லுவாங்க.
பரமபிதா சிவன் ஜெகதீஷ் சகோதரருக்கு 3 பெயர் வைத்திருக்கின்றார். அதாவது மனோகரமான மலர், மனோகர் ஃபுல்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக கணேசன் சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக சஞ்சயன் அப்படின்னு 3 பேரை வந்து அவ்யக்த பாப்தாதா அவர்கள் வைத்திருக்கிறார். ஜெகதீஷ் சகோதரர் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தினுடைய எந்த ஒரு 3 பொறுப்புகளை ஏற்றிருந்திருக்கின்றார்? அதாவது அவர் வந்து தலைமை செய்தி தொடர்பாளராக இருந்திருக்கிறார். அடுத்ததாக மத்திய கமிட்டியினுடைய பொதுச் செயலராக இருந்திருக்கின்றார். அடுத்ததாக மூன்றாவது ஈஸ்வர விஸ்வ வித்யாலயத்திற்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கு துணைத் தலைவராக பொறுப்பில் இருந்திருக்கின்றார் ஜெகதீஷ் சகோதரர். ஜெகதீஷ் சகோதரர் முக்கியமாக எந்த மொழிகளில் எத்தனை புத்தகங்கள் எழுதியிருக்கார் தெரியுமா? அவர் இந்தியில் எழுதியிருக்கிறாரு, ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறாரு, உருது மொழிகளில் சுமார் 200க்கும் அதிகமான புத்தகத்தை எழுதியிருக்கிறார் நம்ம யக்கியத்துல வந்து. ஜெகதீஷ் சகோதரர் ஈஸ்வர விஸ்வ வித்யாலயத்தினுடைய எந்தெந்த பத்திரிகைகளுக்கு தலைமை எடிட்டராக இருந்திருக்கிறார்? அவர் வந்து ஞான அமிர்தம் அந்த புத்தகத்துக்கு எடிட்டரா இருந்திருக்காரு. அப்புறமா வேர்ல்டு ரினிவல், அதாவது உலக நவ நிர்மாணம், அடுத்ததாக பியூரிட்டி தூய்மை, இந்த 3 புத்தகத்துக்கு எடிட்டராக இருந்திருக்கின்றார். அடுத்ததாக ஜெகதீஷ் சகோதரர் எந்த கில்ட் உறுப்பினராக இருந்திருக்கின்றார்? அதாவது பாரதிய எடிட்டர், அந்த கில்டில் அந்த எடிட்டராக இருந்திருக்கின்றார். ஜெகதீஷ் சகோதரர் ஈஸ்வர விஸ்வ வித்யாலயத்திற்காக எப்பொழுதிலிருந்து எழுத தொடங்கினார்? எந்த பத்திரிகையில் அவருடைய எழுத்து அச்சிடப்பட்டது? அவர் ஒரு வார பாடமுறை, அதாவது 7 நாள் கோர்ஸ் நம்ம புத்தகம் இருக்கு இல்லையா, 5வது நாளிலிருந்தே எழுத தொடங்கினார். அவர் பத்திரிகையினுடைய பெயர் த மிரர், அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். முதல் முறை மதுபன் செல்வதற்காக சகோதரி அவர்கள் ஜெகதீஷ் சகோதரரை, அதாவது 108 பாயிண்டுகள் கொண்ட உறுதிமொழி கடிதம் எழுதி தர சொன்ன பொழுது சகோதரி என்ன எழுதினார் தெரியுமா? ஜெகதீஷ் சகோதரர் 27 பாயிண்டுகள் எழுதிவிட்டு அந்த தாளினுடைய பின்பக்கம் இதனை 4 முறை படிக்க வேணும் எழுதினார். அதாவது 4 × 27 எவ்வளவு ஆச்சு? 108. எவ்வளவு அழகா அப்பயே ஞானத்தை பயன்படுத்துறாரு பாருங்க. குஞ்சுதாதி அவர்கள் எந்த 3 சகோதரர்களை பாபாவை சந்திப்பதற்காக மதுபன் அழைத்து சென்றிருக்கின்றார்? அவினாஷ் சந்திரா, விஷ்ணு சந்திரா, அடுத்ததாக ஜெகதீஷ் சந்திரா. 3 பேர் தான் முதன் முதல்ல